குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
இந்த மாதிரி அவங்க செஞ்சிருக்க வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களுக்கு துரோகம் பண்ற மாதிரி, அது இந்து தர்மத்தையே கெடுக்கிற மாதிரி அது.
நம்ம நேரம் போய் பார்க்கல. 1000 ரூபாய் 1000 சொல்லிட்டு போகலாம். நம்ம இந்த கார் வாங்கி இந்த காரை விட்டு போயிட்டு இருந்தான் அவ்வளோதான்.
இந்துக்கள் பணத்தை புண்படுத்தணும் அப்படிங்கிறத என்ன வேணால் பண்ணுவாங்க அவங்க.
உள்கூத்து இருக்கலாம், இல்லாட்டா வெளிக்கூத்து இருக்கலாம் தோன்றது.
மேல இடத்துல தெரிஞ்சு பண்ணாங்களா இல்ல கீழ இடத்துல தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாது. ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஆள் மூலியமா கம்மியான ரேட்டுக்கு கிடைக்குது அந்த பட்சத்துல ஏதோ செஞ்சுட்டாங்க.
நான் பிராமினுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க அதை சாப்பிடலாம். பிராமின்ஸ்காரங்க சாப்பிட முடியாது. பிராமணர் வந்து சாப்பிட மாட்டாங்க, இனிமேல் வாங்கிறத நிறுத்திடுவாங்க.
திருப்பதிலே இப்படி நடக்கும்போது மற்ற கோயிலில் இருக்கும்னு நம்பி இது வரும்.
இது போல ஒரு கவர்மெண்ட் ஏமாத்துறாங்கன்னா அது ரொம்ப மோசமான விஷயம்.
அதுல அத்தனை பேரையும் அவங்கள வந்து தண்டிக்கணும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். மிகவும் பிரசித்தி பெற்ற திருப்பதி லட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கலப்படம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு கொழுப்பு, அதுக்கப்புறம் பன்றி இறைச்சி, மீன் எண்ணெய்கள் போன்ற பல இந்த நான்வெஜ் கலந்து லட்டில் தயாரித்து விற்றுருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னைக்கு ஆந்திரா லெவலும் இல்லை, குறிப்பாக தமிழ்நாட்டு லெவலும் பெரிய இஷ்யூவாக பேசப்படுது. இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்க? ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க பல கோடி மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்ட்டு கேட்டுக்கலாம். வாங்க போகலாம்.
திருப்பதி laddu இருக்குல்ல, laddu, அதுல வந்து கலப்படம் பண்ணியிருக்காங்க.
திருப்பதி ஆமா,
அதுல வந்து மாட்டு கொழுப்பு சேர்த்திருக்காங்க, பன்னி கொழுப்பு சேர்த்திருக்காங்க, அதுக்கப்புறம் மீன் என்ன சேர்த்து ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, நிரூபிச்சிட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இந்த பன்னி கொழுப்பு
போட்டிருக்குன்னு சொல்றாங்க, அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியலையே.
இல்ல, இது லேப் டெஸ்ட்லயே வந்துருச்சு.
பார்த்தோம்,
கலந்துருக்காங்க, வந்துருச்சு, குற்றம் நடந்திருக்கு.
இப்ப நல்லது நடக்குதுன்னா சரி, இப்ப நல்லதா மாத்திரன்னு சொல்றாருல்ல chandrababu naidu, அப்போ பரவாயில்ல.
என்னதான் நம்ம வந்து சாமியை அவ்வளோ பக்தியாக நம்ம போய் கும்பிட்றோம். திருப்பதி ஏழுமலையானா நமக்கு வாழ்க்கை மாறுது அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம போகிறோம், அது நடக்குது. அதே நேரத்தில் இந்த மாதிரி அவங்க செஞ்சுருக்க வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி அது.
விசாரணையில தெரிய வந்திருக்கு.
அதெல்லாம் சும்மா சார்.
மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, மீன் எல்லாம் கலந்துருக்காங்க.
பேப்பர்லேயே போட்டுக்கிறேன், நான் பேப்பர்ல பார்த்துருக்கேன்.
இல்ல லேப்ல வந்திருக்கு.
லேப்ல வந்து அவன் 1800 ரூபா கொடுத்தா வர்றதான் வரும்.
மீடியாவில் படித்தேன் நான், போய் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, கரெக்டாக தெரியல. ஆனால் அப்போ போனப்போ, முன்னாடி போனப்போ நல்லா இருந்தது.
ஏதாவது கலக்கத்தை ஏற்படுத்தணும், கலக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே வழியே வேறு கிடையாது.
இது ரொம்ப ஏமாத்துற வேலை தான், தப்பான வேலை. அது சாமி பிரசாதம், நம்ம நல்ல பிரசாதம் என்ன நம்பி வாங்குகிறோம். அந்த ஆந்திரா கவர்மெண்ட் ஏமாத்துறது ரொம்ப தப்பான விஷயம். இது போல் ஒரு கவர்மெண்ட் ஏமாத்துறாங்கன்னா அது ரொம்ப மோசமான விஷயம். அதனால கண்டிப்பாக அவங்களெல்லாம் தண்டி கண்டிப்பாக தண்டனை பெரிய தண்டனை கொடுக்கணும்.
அதாவது இது கண்டனத்துக்குரிய விஷயம். இது ஒரு பிரசித்தி பெற்ற கோயில், அது இல்லாமல் ஆச்சாரமாக பண்ணக்கூடிய விஷயம்.
ஆமாம்,
அந்த இடத்துல வந்து இதை வந்து புகுத்துனது மாபெரும் தப்பு. அதில் அத்தனை பேரையும் அவங்கள வந்து தண்டிக்கணும்.
அதிகாரிகள் சரியில்லாம தான் இருக்குன்னு நினைக்கிறேன், வேற எதுவும் இல்லை. அதிகாரிகள் மட்டத்தில் இதை பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் திருப்பதியில் அவங்க இந்த லட்டு கொடுக்கறது ஒழுங்காக தான் கொடுத்துருந்தாங்க. அதிகாரிகள் மட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சிவியர் ஆக்ஷன் எடுக்கணும் அவங்கள. அதான்
ஆக்சுவலி வந்து இருக்கையிலே பியூர் வெஜ் திருப்பதி லட்டு வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது, எல்லா இதுவும் சாப்பிட்றது. அதில் போயிட்டு நான்வெஜ் கொழுப்பு கலக்கிறேன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அது உண்மையிலே வந்து ஒரு பக்தி இடம் அது. அதில் போயிட்டு இந்த மாதிரி பன்னி கொழுப்பு, அந்த கொழுப்பு, மீனோட இதெல்லாம் கலந்துருக்கான்றாங்க. பட்டு ஒரு இதெல்லாம் சாப்பிட்டவங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? ஏன்னா அது வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட இடம், ரொம்ப கஷ்டம். அதுவும் ப்ரூஃபோட வந்திருக்குனால ஒன்று காசிப் வந்தால் பரவாயில்ல, இது வந்து சர்டிஃபிகேட்டாக வந்திருக்கு. அது ஏதோ chandrababu naidu வந்து ஏதோ ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. பட் என்னதான் ஸ்டெப் எடுத்தாலும் இவ்வளோ நாளாக சாப்பிட்டது
நடந்தது நடந்திருக்கு, நடந்தது நடந்திருக்கு,
நடந்திருக்குல்ல.
இல்ல எப்படிங்க இப்ப இது வந்து இது மாதிரி குற்றச்சாட்டு சொல்ல முடியாதுல்ல, பொய்யான குற்றச்சாட்டு சொல்ல முடியாதுல்ல.
அதெல்லாம் தப்பு சார். நம்ம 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 நேரில் போய் பார்த்தோமா? நம்ம நேரில் போய் பார்த்தோம், பார்க்கல. 1000 ரூபாய் 1000 சொல்லிட்டு போகலாம். நம்ம இந்த கார் வாங்கி இந்த காரை விட்டு வேண்டியதுதான். அவ்வளோதான்.
அப்ப இது நடக்கவே இல்லைங்கிறீங்களா?
நடக்கவே ஆண்டவன் பார்த்துப்போம் எல்லாமே.
ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு 50 வருஷத்துலேயோ 100 வருஷத்துல நடந்த விஷயம் கிடையாது. இது ஒரு காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய விஷயம். இது. இதை அந்த கரெக்டாக பயன்படுத்தணும். அதை தப்பாக பயன்படுத்திருக்கான். இதுக்கு அரசாங்கம் தான் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் இது நிஜமாக இருந்ததா இல்லை புரளி கலப்புறாங்களான்னு தெரியல.
இல்லை உண்மைதான், லேப் டெக்னீஷியன்ல வந்துருச்சு, லேப் டெஸ்ட்லேயே வந்துருச்சு, கன்ஃபார்ம்.
அப்படியா வந்துடுச்சா? அது
இதனால ஒரு
இது ரொம்ப. ஆனால் இது வந்து என்னன்னா, நான் பிராமினுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க அது சாப்பிட்லாம். பிராமின்ஸ்காரங்க சாப்பிட முடியாது. அதனால பிராமின்ஸ் வந்து வாங்கிறத கம்மி பண்ணிடுவாங்க, யாரும் வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் அது நஷ்டம்.
ரிஸ்க் ஃபேக்டர் தான் அது. ஆமாம், ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப பேஜாராகிடும். தப்புன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், மிருகமாட கொழுப்பு கிழுப்பு சாப்பிட்டா அவங்களுக்கு தான் பிரச்சனை ஆகிடும்ல.
கொஞ்சம் கஷ்டம் தானே. ஏன்னா சில பேர் வந்து மாட்டோட பாலே குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது பிளட்ல இருந்து வருது, அதுவே இதுவா நினைக்கிற ஆளுங்க மத்தியில இருக்கும். அது லட்சக்கணக்கான பேர் போற மக்கள் இதுல இந்த மாதிரி நடக்கிறது கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாம்.
மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் அது, பாரம்பரியமிக்க கோயில்.
அதான்
அதுல பார்த்தீங்கன்னா அதிக பிராமணர்கள் எல்லா மதத்தினரும் வர்றாங்க. அப்படிங்கும்போது இது ஏன் அதை கலப்படம் பண்ணணும்?
அதான்.
என்ன வேணா பண்ணுவாங்க அவங்க. இந்துக்கள் பணத்தை புண்படுத்தணும் அப்படிங்கிறத என்ன வேணால் பண்ணுவாங்க அவங்க.
அவங்க டேஸ்ட்டுக்காக பண்ணாலும் தெரியல, எதுக்காக பண்ணாலும் தெரியல, இல்லை வியாபாரத்தில் அதிகமாக பண்ணலான்னு பண்ணாலும் தெரில, அது தப்பான விஷயம். அது மாட்டு இறைச்சி கொண்டு பண்ணுறது தப்பான விஷயம்.
தெரியும், தெரியாமலாம் நடக்காது.
ஏன்னா அவங்க வந்து ஆச்சாரமான பிராமணனும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பிஸ்னஸுக்காக என்னென்னா பண்ணுறாங்க இந்த காலத்தில், சொல்ல முடியாதுங்க.
அப்படிங்கும்போது
எல்லாத்துலேயுமே கலப்படம் இருக்குது.
அது அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அதை நம்பி தான் போகிறோம். இருந்தாலும் திருப்பதி ஏழுமலையானா எல்லாரும் வராங்க, இந்தியா ஃபுல்லாக வராங்க. அந்த லட்டுக்கும் கொஞ்சம் ஃபேமஸ் எல்லா இடத்துலையும் சரி. அவங்க அது மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு. இனிமேல் அது மாதிரி இருக்கக்கூடாது.
இல்லை, கண்டிப்பாக கலக்கக்கூடாதுன்றது தான் எல்லாரோட கருத்தாக இருக்கும், எந்த மட்டும் கிடையாது.
அதை கலப்படம் பண்றாங்கன்னா என்னன்னு தெரியல. இதுல துட்டு சம்பாதிச்சு என்ன பண்ண போறான்னு தெரியல. திருப்பதி லட்டுல துட்டு சம்பாதிக்கிறது இல்லை, அந்த கோயிலுக்கு எல்லாமே ஃப்ரீயா வருது, அதுல தான் பண்றாங்க.
ஆமா,
விலை நிர்ணயம் பண்றது இவங்க தான். விலையை நிர்ணயம் பண்றது அந்த தேவஸ்தான கமிட்டி தான். அதனால இதுல கலப்படம் பண்ணி என்ன பண்ண போறான்னு தெரியல எனக்கு. மேபி அது அதிகாரிகள் மட்டத்திலையும் வியாபாரிகள் மட்டத்திலையும் ஏதோ இருக்கு. அந்த ப்ராப்ளத்துக்கு ஃபுல்லாக களைஞ்சு அதை நிவர்த்தி பண்ணுவோம். அதனால இதை இனிமேல் வாங்குறது வாங்கக்கூடாது, அவ்வளோதான்.
தெரிஞ்சு பண்ணாங்களா இல்லை தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. பட் இது ரொம்ப தப்பு. பிராமணர் வந்து சாப்பிட மாட்டாங்க, இனிமேல் வாங்கிறத நிறுத்திடுவாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
இதனால புனிதம் கெட்டு போச்சு, கோயிலோட புனிதம் கெட்டு போச்சு. ஏன்னா ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஆச்சாரமா இருக்க வேண்டிய கோயில்ல இது மாதிரி மாட்டு கொழுப்பையும் பன்னி கொழுப்பையும் கலக்கலாமா அப்படின்னு பல பேரே கேள்வி கேட்கிறாங்க.
தேவஸ்தானம் தான் அது பொறுப்பு, அவங்க தான் அது சரி கட்டணும், வேறு யாரும் அது ஒன்றும் பண்ண முடியாது.
இது உள்கூத்து இருக்கலாம், இல்லாட்டா வெளிக்கூத்து இருக்கலாம் தோன்றது. புரிஞ்சுதா உங்களுக்கு?
Okay okay.
உள்கூத்து இருக்கலாம், இல்லை வெளிக்கூத்து. திருப்பதியை இது பண்ணணும்னு பண்றவங்க பண்ணலாம்.
அது இது இப்போதான் சரி பண்ணுறேன்னு சொல்கிறாரு அவர் chandrababu naidu. நல்லதாக நடக்கும்.
அது உண்மைதானே? ஏங்க, எங்க உலகத்துல இருந்து எத்தனோ நாட்டுல இருந்து எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து திருப்பதிக்கு போறாங்க. ஸோ அவங்களுடைய நம்பிக்கையெல்லாம் போன மாதிரி தானே. திருப்பதியிலே இப்படி நடக்கும்போது மற்ற கோயிலில் இருக்கும்னு நம்பி இது வரும் இல்லை. அது இத்தனைக்கும் ஒரு அறக்கட்டளை இருக்கு, எவ்வளவோ செக்யூரிட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நல்லா பண்ணியிருக்காங்க. பட் லட்டு விஷயத்துல இந்த மாதிரி பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான்.
இல்லை, அது கலக்கக்கூடாது தான். அது தெரிஞ்சு ஏதோ பண்ணியிருக்காங்கன்னா மேல இடத்துல தெரிஞ்சு பண்ணாங்களா இல்லை கீழே இடத்துல தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாது. ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஆள் மூலிமா கம்மியான ரேட்டுக்கு கிடைக்குது அப்படின்ற அதை பட்சத்தில் ஏதோ செஞ்சிட்டாங்க. புனிதம் கெட்டு போச்சு தான். ஆனால் கோயிலுக்கு உண்டான விஷயங்கள் அதுக்கு உண்டான நிவர்த்தியை செய்யணும் அப்படின்னு பொதுமக்கள் சார்பாக கேட்குறோம்.
ஒரு மதத்தை சார்ந்தவங்க இவங்க உள்குத்து பண்ணலாம், இல்லாட்டா வெளிக்குத்து பண்றாங்கன்னா ஏதோ ஒரு மதத்தை சேர்ந்தவங்க திருப்பதி கோயிலுடைய இதை ஸ்டாப் பண்ணணும்னு பார்த்தாங்கன்னா இது மாதிரி.
இல்ல இந்த கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராமணர்கள் தான் இருப்பாங்க, முக்கிய நிர்வாகில இருந்து எல்லாருமே அரசு அதிகாரிகளும் இருப்பாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
அப்படி அவங்களுக்கு தெரியாம நடந்திருக்குமா?
அது இல்லை சார், வெளி மதத்துல யாரும் உள்ள வர முடியாது. என்ன வேணா இப்ப கள்ள சாராயத்தை ஒழிக்கிறேங்கிறான், கஞ்சா ஒழிச்சாச்சுங்கிறான், பிடிச்சாங்க. ஹை சுப்ரீம் கோர்ட் கேட்குது, அந்த இதெல்லாம் எங்க கஞ்சான்னா பிடிச்சதுன்னா அது சரி, எலி சாப்பிட்டுதுங்கிறான். புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
1500 கோடி எலியா சாப்பிடுவான். இதே மாதிரிதான் எல்லா இடத்தையும் ஒரு திருப்பதி தேவஸ்தானத்துக்கு ஒரு ப்ராப்ளம்னா அவன் எப்படி வெளியில வரணும்னு தான் பார்ப்பான், அவ்வளவுதான்.
இல்லை, அவங்களுக்கு கட்டாயமாக தெரிய வாய்ப்பு, அவங்களுக்கு தெரியாமல் நடக்காது. இது கவர்மெண்டோட ஃபோர்ஸுங் பண்ணதுனால அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். என்னோட கருத்து.
எப்படி கடந்த jagan mohan reddy ஆட்சியில் சொல்றீங்களா?
ஆமாம். இப்போ இவங்க வந்து அதை வந்து மாத்துறதா சொல்லியிருந்தார் chandrababu naidu.
chandrababu naidu.
அதை நிச்சயமாக மாற்றுவாருன்னு நான் நம்புகிறேன் சார். லாப நோக்கம் தான் சார், வேறு ஒன்றும் இல்லை. லாப நோக்கத்துக்காக அவங்க இந்த மாதிரியான வேலையை பண்ணியிருக்காங்க.
இப்போ லாப நோக்கத்துக்காக இப்போ புனிதத்தை கெடுக்கலாமா எப்படி?
புனிதத்தை கெடுக்கக்கூடாது, பணத்துக்காக அவர் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ஓகே.
ஒரு புனிதத்தை கெடுக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இந்து தர்மத்தையே கெடுக்கிற மாதிரி அது.
அதுதான் எனக்கே ஒன்றும் புரியல.
சாரமா இருக்கக்கூடிய பிராமணர்கள் வந்திருக்காங்க.
இதில் ஏகப்பட்ட கமிட்டி மெம்பர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? ஒருவேளை கவர்மெண்ட் மாறாம இருந்தா இது தொடர்ந்து இருக்கும்ல. அது ஏன் அப்படி பண்ணாரு? இதனால அவங்களுக்கு லட்டுவோட காஸ்ட் கம்மியாகுதா? எனக்கு அதுவே ஒன்றும் புரியல, எதுக்கு பண்ணணும்? பட் இதுக்கு முன்னாடி பீரியட்லலாம் வந்து நல்லா தானே. பட் எனக்கு என்னவோ வித்தியாசம் தெரியல, அது என்னவோ தெரியல, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. லட்டுல போயிட்டு பண்ணி கொழுப்போ அதெல்லாம் சொல்லும் போது இன்னும் ஒரு மாதிரியா இருக்கு. இப்போ திருப்பி லட்டு வாங்கி சாப்பிட்ற இது இன்ட்ரெஸ்ட் வருமான்னு தெரியல. ஒருவேளை இது பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் கொடுத்துருக்கான்னு எனக்கும் ஒன்று புரியும். ஏன்னா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு லட்டு விரும்பி எல்லாரும் சாப்பிடுற லட்டு, திருப்பதி லட்டுனா எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. திருப்பி கொடுத்தா சாப்பிடுவாங்களா, இல்லை திருப்பி வாங்க தோணுமா? இனிமே தான் தெரியும் அதை பத்தி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.